நல்லா புரிஞ்சுக்கோங்க. 10 சத்தியங்கள் தான் இந்த மொத்தமா அருணாச்சல புராணத்தோட சாரமா உங்களுக்கு நான் சொல்ல போறேன். 2026ஐ புது வாழ்க்கையாக வாழ்வதற்கு இந்த 10 சத்தியங்களை உள்வாங்கிக் கொள்ளுங்கள். முதல் சத்தியம், உங்களுடைய உணர்விற்குள்ளே நீங்கள் உங்களை பற்றியே சொல்லிக் கொள்ளுகின்ற கதைகளை எதிர்கொள்ளுங்கள். ஆழ்ந்து கேளுங்க. நீங்கள் உங்களை பற்றியே சொல்லுகின்ற கதைகளை எதிர்கொள்ளுங்கள். கடந்த காலம் ஒண்ணு இல்லை, அதை நான் முதல்லயே சொன்னேன். கடந்த காலத்தை பற்றி நீங்கள் இப்பொழுது வைத்திருக்கின்ற நினைவுகள் தான் உங்களை கட்டுப்படுத்துகின்ற கர்ம பிணைப்பு, கர்மமே தவிர கடந்த காலம் என்ற ஒன்று இல்லை. இன்னொரு முக்கியமான விஷயம், கடந்த காலத்தை பற்றி நீங்க வச்சிருக்கிற நினைவுகள் உண்மையிலேயே கடந்த காலத்தை பிரதிபலிக்கவில்லை. அதனாலதாங்க நீங்க வளர வளர மெச்சூர்டாக மெச்சூர்டாக உங்களுடைய ஆசைகள், அச்சங்கள் இதெல்லாம் மாற மாற உங்க கடந்த காலத்தை பற்றி நீங்கள் வைத்திருக்கிற நினைவு தொகுப்புமே மாறி போயிடுங்கய்யா. இரண்டாவது படி, தயவு செய்து நான் என்கின்ற இந்த உணர்வை கொண்டு வந்து குறுக்கிடாமல் உங்கள் உள்ளுக்குள் என்ன நிகழுகின்றதோ, உங்க மனசுக்குள்ள, சித்தத்துக்குள்ள, புத்திக்குள்ள, உங்களுக்குள்ள, உங்களுடைய சிதாகாசத்திற்குள் என்ன நடக்கிறதோ அதை சைலண்டா கவனிங்க. ஒரு நாளைக்கு ஒரு 20 நிமிடம் ஆகுதுங்க சைலண்டா அமர்ந்து உங்களுக்குள்ள நடக்கிற, உங்களுக்குள்ள என்ன இருக்குங்கிறத அப்படியே கவனிங்கயா. உங்களை ஆழ்ந்த அமைதியோடு பரமசாந்தத்தில் இருந்து கவனியுங்கள். மூன்றாவது சத்தியம், சொலல் இல்லாது ஸ்மரித்து, சொலல் இல்லாது ஸ்மரணம் செய்து ஸ்புரணத்தில் நிலைத்திருங்கள். இதான் மூன்றாவது சத்தியம். ஆழ்ந்து கேளுங்க. சொலல் இல்லாத ஸ்மரணம், அருணாச்சல ஸ்மரணம்ங்கிற வார்த்தையை நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள். ஐயா, உங்க வாழ்க்கையில 99% பேர் கடைசி வரைக்கும் எதையுமே அனுபவிக்கிறது இல்லைங்க. வாழ்க்கையில எவ்வளவு பெரிய நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் உள்ளுக்குள்ளே சொல்வதன் மூலமாக, சொலல் வார்த்தைகளை ஓட விடுவதன் மூலமாக அந்த நிஜமான அனுபவம் உங்களை முழுமையாக்காமலேயே வாழ்ந்து அழிந்து விடுகின்றீர்கள். நல்லா புரிஞ்சுக்கோங்க. துக்கம், கெட்ட அனுபவம் கூட, நீங்க கெட்டதுன்னு நினைக்கிறது கூட சொலல் இல்லாது, உள்ளுக்குள்ள அந்த எண்ண ஓட்டம் ஓடிட்டே இல்லாமல் அமைதி ஆழ்ந்து அதை அனுபவித்தீர்களானால் உங்களுடைய ஆர்கன்ஸுக்குள்ள நியூரோபெப்டைட்ஸ், டாக்ஸின்ஸ் தங்காது. குன்றாத இளமை அடையிறதுக்கான வழி சொல்லிடுறேன், கேட்டுக்கோங்க. பரம ரகசியம், சுகமானாலும் துக்கமானாலும் எந்த அனுபவமானாலும் சொலல் இல்லாது அதில் முழுகுங்கள். நான்காவது சத்தியம், உங்களுடைய வாழ்க்கைக்கு உதவிகரமாக இல்லாத சகலவிதமான பயம், துக்கம், குற்ற உணர்ச்சி, கடந்த காலத்தை பற்றி வைத்திருக்கும் நினைவுகள் அனைத்தையும் தயவு செஞ்சு ரிலீஸ் பண்ணிடுங்க. தூக்கி எறிந்து விடுங்கள், கழற்றி விட்டு விடுங்கள். ஐந்தாவது சத்தியம், உங்களுடைய சக்தி முழுவதையும் உங்கள் சங்கல்பத்தோடு ஒன்றாக்குங்கள். அதாவது உங்க வாழ்க்கையோட போக்கை பத்தி, தினசரி உங்கள் நடவடிக்கைகள் பத்தி எல்லாவற்றையும் ஒரு கான்சியஸ் சங்கல்பமா, உணர்வோடு நீங்க எடுக்கிற சங்கல்பமாக, கான்சியஸ் டெசிஷனா உங்களை டிசிப்ளின்டாவும் ஆர்கனைஸ்டாவும் மாத்திக்கிட்டு உங்க சக்தி முழுவதையும் அந்த மாதிரி செலவு பண்ணுங்க. ஆறாவது சத்தியம், அன்கம்ஃபர்ட்ட தவத்தை ஒரு டீச்சர் மாதிரி குருவாக, ஆசிரியராக அணுகுங்கள். வெறுப்போடு எதிரியாக அணுகாதீர்கள். இந்த டிஸ்கம்ஃபர்ட் இருக்கு பாத்தீங்களா? அதாவது எந்த ஒரு விஷயங்களா சாதிக்கணும்னாலும் பல தவங்கள் செய்தாக வேண்டியிருக்கும், பல டிஸ்கம்ஃபர்ட்ஸை கோத்ரூ பண்ணியாக வேண்டியிருக்கும், சிரமங்களை கோத்ரூ பண்ண வேண்டியிருக்கும். இந்த சிரமங்களை, தவத்தை குருவாக, கடவுளாக பாருங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த சிரமங்கள்ன்ற குரு உங்க வாழ்க்கையில வந்தால்தான் வெற்றி அப்படிங்கிற இறுதி நிலையை உங்களால் அடைய முடியும். Transformation requires discomfort. மிகப்பெரிய வளர்ச்சி, நன்மையும் புதிய வாழ்க்கையும் டிஸ்கம்ஃபர்ட் வழியா போய்த்தான் அடைய முடியும். சிரமங்கள் மூலமா போய்த்தான் அடைய முடியும். சிரமங்கள் வாழ்க்கையில வருதுனாலே புரிஞ்சுக்கோங்க, சரியான டைரக்ஷன்ல போயிட்டு இருக்கீங்க. ஏழாவது சத்தியம், உங்கள் கடந்த காலம் மிகவும் மோசமானது என்பது உண்மை. ஏன்னா என்ன சொன்னாலும் உங்க கடந்த காலம் சிறந்ததுன்னு யாருமே நம்ப மாட்டீங்க. இல்ல இல்ல, இதை விட பெட்டரா இருந்திருக்கலாம், இதை விட பெட்டரா இருந்திருக்கலாம், இப்படி இருந்திருக்கலாம், அப்படி இருந்திருக்கலாம்னு நினைப்பீங்க. கடந்த காலம் மோசமானதுன்றது கெட்ட செய்தி. ஆனா ஒரு பெரிய நல்ல செய்தி இருக்கு. கடந்த காலம் இறந்த காலம், அதனால அதை பத்தி கவலைப்படாதீங்க. உங்களை நீங்களே இந்த வாழ்க்கை வாழ்ந்ததற்காக மன்னித்துக் கொள்ளுங்கள். நிறைய விஷயங்கள் இப்போ உங்களுடைய அப்டேட்டட் இன்டெலிஜென்ஸை வச்சு கடந்த காலத்தை நீங்க அளவீடு பண்ணிட்டு இருப்பீங்க. இதை வச்சு குற்ற உணர்ச்சி, ஏக்கம், வெறுப்பு, பயம் இதெல்லாம் உருவாக்கிட்டு இருப்பீங்க. முதல்ல அதை நிறுத்துங்கள். கடந்த காலத்திலே சர்வைவல் நீடுக்காக நீங்க செஞ்சிருக்கிற பல விஷயங்களையும் உங்களை நீங்களே மன்னித்து விடுங்கள். சற்றே பொறுமையோடு, ஸ்ரத்தையோடு, ஞானத்தோடு, அறிவோடு உங்களை நீங்களே தயவோடு அணுகுங்கள், கருணையோடு அணுகுங்கள். உங்கள் கடந்த காலத்தை மன்னித்து விடுங்கள். Forgive yourself, release your past. எட்டாவது சத்தியம். இது ஒரு மிக உயர்ந்த சத்தியம். இனிமையோடும் ஆனந்தத்தோடும் வாழ்க்கையில் இயங்குங்கள். ரொம்ப லைட்டான பர்சனாலிட்டியா இருந்து இயங்குங்கய்யா. நித்திய நிகழ்விலே எப்போதும் இனிமையோடும் ஆனந்தத்தோடும் இயங்குங்கய்யா. இந்த தள்ளி போடுவதை நிறுத்துங்கள். நாளைக்கு பார்த்துக்கலாம், ஒரு 2 நாள் கழிச்சு பார்த்துக்கலாம், இப்ப உடனே என்ன அவசரம்? என்னுடைய கைலாசவாசி ஒருத்தர் அப்படிதான் ஒரு தடவை கேட்டார், என்ன எல்லாத்தையும் இன்னைக்கே முடிச்சாகணுமா, என்னைக்கே முடிச்சாகணுமான்னு, என்ன அவசரம், அப்புறம் பண்ணிக்கலாமே. நான் அப்புறம் பண்ணிக்கலாமேன்னு சொல்றதுதான் அசுரன், ராட்சசன். உங்களுக்குள்ள இருக்கிற தீய சக்தி நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில தோல்வி ஏதோ மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டு வரும்னு நினைக்காதீங்க. இந்த சின்ன தவறாக மட்டும்தான் வரும். ஆழ்ந்து கேளுங்கள். உங்கள் செயல்பாடுகள் பயம், அச்சம், வெட்கம், மற்ற எந்த சாதாரண உணர்ச்சி கொந்தளிப்புகளினாலும் கட்டுப்படுத்தப்படாமல், மட்டுப்படுத்தப்படாமல் முழுமையாக உயிரின் உயிர்ப்பிலிருந்து நிகழ்வதற்கு அனுமதித்து அதுபோல் நிகழ்த்துங்கள். ஒன்பதாவது சத்தியம், உங்களுடைய நோக்கத்திலே தெளிவையும் தீர்க்கமான அறிவையும் கொண்டு உங்கள் நோக்கத்தையும் அந்த நோக்கத்துல முதல்ல செய்ய வேண்டிய ப்ரையாரிட்டிஸையும் ஆர்கனைஸ் பண்ணுங்க. முதல் விஷயம், 2026க்குள்ள நுழையிறதுக்குள்ள இப்ப உட்காந்து எக்ஸாக்டா எந்த குறிக்கோளை நோக்கி நீங்க இயங்கணும், எது உங்களுடைய ப்ரையாரிட்டி, உங்க உடல் நலம் சார்ந்து, மனநலம் சார்ந்து, உறவுகள் சார்ந்து, செல்வ வளம் சார்ந்து, சமூகத்தில் உங்களுடைய சமூக செயல்பாடுகள் சார்ந்து, என்னென்ன துறையிலெல்லாம் நீங்க முன்னேறணும்னு நினைக்கலாம், அந்த துறையிலெல்லாம் என்ன செய்யணும்னு ப்ரையாரிட்டிஸை லிஸ்ட் போடுங்க. சுய பச்சாதாபத்திலிருந்து உங்களை உடைத்து கொண்டு வெளியேறுங்கள். 10வது சத்தியம், இந்த 2026க்கு நுழையிறதுக்கு முன்னாடி மிக தெளிவா முடிவு பண்ணுங்க. I am entering the 2026 as a new person. புதிய மனிதனாக, புதிய நபராக, புதிய உயிராக, புதிய சக்தியாக இந்த 2026இல் நான் நுழைகின்றேன். உங்களுடைய பலம், தைரியம், ஸ்ரத்தை, உத்வேகம், மோட்டிவேஷன், இன்ஸ்பிரேஷன், அதை டிசிப்ளினா கன்வெர்ட் பண்ற சக்தி, இது எல்லாமே உங்களுடைய சொத்து என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதான் உங்களுடைய அசட்டு. வாழ்க்கையை உருவாக்குபவன் தான் வெற்றி அடைகின்றான். டெலிபரேட்டான டெசிஷன் எடுத்து, உறுதியான முடிவுகள் எடுத்து, டிரான்ஸ்ஃபர்மேஷன் is a choice முடிவு பண்றவன் அவன்தான் வெற்றி அடைகிறான்.